நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திமுகவின் எம்பி, கல்வி தந்தை, தொழில் அதிபர் என்று 3 போஸ்டிங்க முழுசா வைத்திருக்கிற ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட 40 இடங்கள்ல ஐந்தாம் நாளாக வருமான வரித்துறை சோதனை மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. தோண்ட தோண்ட பிணம் வந்தா அது பிரேமானந்தா, தோண்ட தோண்ட பணம் வந்தா அது ஜெகத் ரட்சகானந்தா. ஜெகத் ரட்சகனுக்கு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு இடத்துல பிணவரையில நேற்று மூட்டை மூட்டையாக வருமான வரித்துறை பணத்தை அள்ளியிருக்காங்க. இந்த ரெய்ட்ல வருமான வரித்துறை மட்டும் கலந்து கொள்ளவில்லை, அமலாக்கத்துறையும் இணைந்து இந்த ரெய்டை நடத்துகிறது அப்படிங்கிற புதிய தகவல் வந்திருக்கிறது. எந்தெந்த இடங்களில் ரெய்டு நடைபெறுது, எவ்வளவு பணத்தை இது வரைக்கும் எடுத்திருக்காங்க, என்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க, ஜெகத் ரட்சகன் கைது செய்யப்படுவாரா கைது செய்யப்பட மாட்டாரா, இந்த ரெய்டுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஜெகத்ரட்சகன் யாரு, அவர் என்ன விவரம் அப்படிங்கிறத நம்ம கடந்த காணொலி மிக தெளிவாக சொல்லியிருந்தோம். 1984 தொடங்கி அதிமுகவில் ஆரம்பித்து, அதன் பிறகு ஜனநாயக முன்னேற்ற கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து, அதன் பிறகு அதை திமுகவில் இணைச்சு 2009 அப்புறம் மத்திய இணையமைச்சராக மாறி, அப்புறம் பாராளுமன்ற உறுப்பினராகி, இப்போ 2019 பாராளுமன்ற உறுப்பினர்கள் 3 முறை பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினர் என்று பாராளுமன்றத்தையும் சட்டமன்றையும் அலங்கரித்தவர். கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களை நடத்தி வராரு. நாம கடந்த காணொலியில் சொல்லியிருந்த அந்த கல்வி நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், அதே போல வந்து மது ஆலைகள், மைன்ஸ், நிலக்கரி சுரங்கம், இதெல்லாம் பார்த்து பல பேருக்கு மயக்கமும் சில பேருக்கு மைல்டு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. எனக்கே சொல்லும் போதே மூச்சு திணறுச்சு. அந்த அளவுக்கு சொத்து மதிப்பு இருக்கு. ஜெகத்ரட்சகனுடைய வீட்டுல முழுமையான ரெய்டு நடத்தணும் அப்படின்னா குறைந்தபட்சம் 6 மாசம் ஆகும் அப்படின்னு எல்லா அதிகாரிகளுமே சொல்றாங்க. எந்த அளவுக்கு அவர்கிட்ட பணம் இருந்திருக்கு அப்படின்னா, ஜெகத்ரட்சகனுடைய அடையார் வீட்டுல ஒரு கார் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, ஒரு சொகுசு காரு. சரி, பெரிய ஒரு 3.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு காரு. அந்த காரை போய் யார் ஆய்வு பண்ண போறா? சரி, கார் அவர் அடிக்கடி போயிட்டு வரதா அப்படின்னு நினைச்சா அதிகாரிகள் முதல்ல அந்த காரை சோதனை பண்ணல. அதன் பிறகு நேற்று காலையில் அந்த காரை சோதனை பண்ண பிறகு அந்த காருடைய டிக்கி முழுக்க முழுக்க ஆவணங்களால் நிறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கார் டிக்கிலுடைய ஆவணங்களின் அடிப்படையில ஜெகத்ரட்சகனுடைய சொத்து மதிப்பு ஒரு 80 கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கலாம் என்று வருமான வரித்துறை ஒரு தோராயமா மதிப்பிடுறாங்க. சில பேர் 40 கோடின்றாங்க, சில பேர் 200 கோடின்றாங்க. ஜெகத்ரட்சகனுடைய சொத்து மதிப்பு என்ன அப்படிங்கிறது ஜெகத்ரட்சகன் வாயை திறந்து பேசினா மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு இன்னைய ரேஞ்சுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாப் 10 பணக்காரர்களை முதல் இடத்துல ஜெகத்ரட்சகன் தான் இருப்பாருன்னு சொல்றாங்க. இந்திய அளவுல கணக்கு போட்டா கூட முறையான வருமான வரியை அவர் செலுத்தியிருந்தா, எல்லா சொத்துக்களையும் அவர் ஆவணப்படுத்தியிருந்தா, எல்லா சொத்துக்களையும் அவர் காட்டியிருந்தா, அம்பானிக்கு ஈக்குவலா அதானிக்கு ஈக்குவலான சொத்துக்கள் ஜெகத்ரட்சகனுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று தகவல் வெளிவந்திருக்கு. இப்ப மிக முக்கியமாக ஜெகத்ரட்சகனுடைய இந்த ரைட்ல வருமான வரித்துறை அதிகாரிகளும் அமலாக்கத்துறையும் கண்டுபிடிச்சது ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாகிறது. ஏற்கனவே அவருடைய அடையார் வீடு, டி நகர் வீடு, பாலாஜி மருத்துவமனை, ரேலா மருத்துவமனை, சபிதா மருத்துவமனை, அப்புறம் அவருடைய உறவினருடைய வீட்டில் ரெய்டு நடந்துகிட்டு இருக்கு. இதுல சபிதா மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி இது வந்து லிஸ்ட்ல இல்லை. அதாவது ஜெகத்ரட்சகனுடைய சொத்து பட்டியலில் லிஸ்ட்ல இந்த சபிதா மருத்துவமனை இல்லை. அது அவருடைய பினாமி பேர்ல இயங்கிட்டு இருக்குது. 1984 இந்த மருத்துவமனை ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் இடையில தான் ஜெகத்ரட்சகன் கைக்கு மாறி இருக்கு. அவருடைய மகள் வந்து இதை கண்காணிக்கதா சொல்றாங்க. அந்த சபிதா மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி தண்டலம், சென்னை தண்டலத்தில் இருக்கு. சபிதா மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி, Saveetha engineering college, Saveetha dental college, Saveetha arts and science என்று அதிலேயே பல்வேறு இன்ஸ்டிடியூட் இருக்கு. சபிதா யூனிவர்சிட்டி இருக்கு. இந்த மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு நேற்று காலையில வருமான வரித்துறை அதிகாரிகளும் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் ஆய்வுக்கு போயிருக்காங்க, ரெய்டுக்கு போயிருக்காங்க. இங்க கல்லூரியுடைய அலுவலகம், அவருடைய ஆபீஸ் எல்லாத்தையும் ஆய்வுக்கு உட்படுத்திட்டு தகவல் சோர்ஸின் அடிப்படையில அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடைய பிணவரைக்கு வருமான வரித்துறை அதிகாரிகளும் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் போயிருக்காங்க. என்னடா பிணவரையில போய் என்ன இருக்க போகுது, அந்த அளவுக்கா வந்து ஒரு ஜெகத்ரட்சகன் வந்து சொத்தை வச்சிருக்க போறாரு, அந்த அளவுக்கா பதுக்கி வச்சிருக்க போறாரு அப்படின்னு பிணவரையுடைய பிணங்களை பாதுகாக்க வச்சிருப்பாங்க இல்லையா, மருத்துவக் கல்லூரியில் இறந்து போனவங்க, டெட் பாடிஸ் இதெல்லாம் வைக்கக்கூடிய பெட்டிகள் இருக்கும், ஐஸ் பெட்டிகள். அந்த பெட்டிகளுக்குள்ள 19 மூட்டைகள், உங்களால் நம்ப முடியாது, 19 மூட்டைகள்ல பிணம் வைக்கக்கூடிய பெட்டிகளை ஒவ்வொரு ட்ரேயா இழுத்து இழுத்து பார்த்தா அங்க பிணம் இல்ல, பணம் இருந்திருக்கு.
அங்குள்ள சவிதா மருத்துவமனையில் உள்ள அந்த அறையில் கிட்டத்தட்ட வந்து பிரேதங்கள் வைக்கக்கூடிய இடத்தில் வந்து கட்டுக்கட்டாக பணங்கள் பறிமுதல் செய்யப்படுகிறது. அந்த
காசேதான் கடவுளடா.
அதாவது பணம் என்றால் பிணமும் வாய பழக்கம்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க பிணத்தை வைக்கிற இடத்துல பணத்தை வச்சிருக்காரு நம்ம கல்வித்தந்தை என்ற பெயர்ல இயங்கக்கூடிய களவாணி ஜெகத்ரட்சகன். 19 மூட்டைனா ஒரு மூட்டைக்கு எப்படி வச்சாலும் ஒரு 2 கோடி ரூபாய் வைக்கலாமா? ஒரு மூட்டையில ஒரு 3 கோடி, 3 கோடி வச்சா கூட கிட்டத்தட்ட 19 மூட்டைகள்லாம் எத்தனை கோடி என்று நீங்களே கணக்கு போட்டு கொடுங்க, தலை சுத்திரும். ஒரு பிணவரைக்குள்ள கிட்டத்தட்ட 30-40 கோடிகளை ஜெகத்ரட்சகன் பதுக்கி வச்சிருக்காரு. எவ்வளவு அப்படிங்கிற வேலிடான அமௌண்ட்டை வந்து வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் வெளியிடலை. ஆனா 19 மூட்டைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அவங்க சொன்ன தகவல் அடிப்படையில். ஏற்கனவே ஸ்விம்மிங் பூலுக்கு அடியில அங்க ஒரு அறை வைத்து அந்த அறைக்குள்ள, பாதாள அறைக்குள்ள பல கோடி ரூபாய்களை ஜெகத்ரட்சகன் பதுக்கி வச்சிருக்காரு. எப்பவுமே இந்த வருமான வரித்துறை ரெய்டை பொறுத்தவரை கடைசி நாள் மொத்தமாக தான் அவங்க வந்து எவ்வளவு முடக்கப்பட்டு அறிவிப்பாங்க. ஜெகத்ரட்சகன் ஏதோ புனிதர் போலவும், அவர் கல்வி தந்தை போலவும், கல்வியாளர் போலவும், அவர் தமிழ்ல முனைவர் பட்டம் படிச்சாரு, அவரை போய் கொச்சைப்படுத்தலாமன்றாங்க. ஜெகத்ரட்சகன் தமிழ் படிச்சது தமிழை வளர்ப்பதற்கு அல்ல, தன்னை வளர்ப்பதற்கு. தமிழ் பேசி, தமிழ் மொழி பேசி, தமிழ் கவிதை பேசி, தமிழ் இலக்கியம் பேசி, சங்க இலக்கிய பாடல் பேசி, அதை வச்சு தன்னையும் தன் குடும்பத்தையும் பணத்தையும் வளர்ப்பதற்கு தான் இவங்க தமிழ் படிச்சாங்க ஒழிய தமிழை வளர்க்கறதுக்கு தமிழ் படிச்சல. ஜெகத்ரட்சகன் உண்மையிலே தமிழ்ல முனைவர் பட்டம் படிச்சிருந்து முனைவர் பட்டம் பெற்றிருக்கிற விஷயம். அவர் உண்மையிலே தமிழை நேசிச்சிருந்தா இந்த அளவுக்கு களவாணித்தனம் பண்ணியிருக்க மாட்டாரு, இந்த அளவுக்கு திருட்டுத்தனம் பண்ண மாட்டாரு. தமிழ் ஒரு அறத்தை கற்றுக் கொடுக்கும், தமிழ் ஒரு நேர்மையை கற்றுக் கொடுக்கும், தமிழ் ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும். அரசியல் பிழைத்தோர்க்கு அறமே கூற்றாகும் என்ற சிலப்பதிகார பாடல் வரிகளின் அடிப்படையில் குறைந்தபட்ச அறம் ஒழுக்கம் ஜெகத்ரட்சகன் இருந்திருக்கும். ஜெகத்ரட்சகன் மீதான குற்றச்சாட்டு என்ன? வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தல், அப்புறம் வந்து வருமானத்தை மறைத்தல், வரி ஏய்ப்பு செய்தல், சட்டவிரோத பண பரிமாற்றம். இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இந்த ரெய்டு நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடியில பிஜேபி இருக்கு, அதானி இருக்கு, பிஜேபி இருக்கு, அமித்ஷா இருக்காரு, மோடி இருக்காரு, மோடி இருக்காரு, அமித்ஷா இருக்காரு, பிஜேபி இருக்கு. எல்லா அமைச்சர் வீட்டுக்கும் ரைடு வரலையே. இங்கே காங்கிரஸ் பக்கத்து மாநிலம் கேரளா, கம்யூனிஸ்ட் தான் ஆள்றாங்க. அங்க இருக்க எல்லா அமைச்சர் வீட்லயும், எல்லா சட்டமன்ற உறுப்பினர் வீட்லயும், எல்லா எம்பி வீட்லயும் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறை ரைடு போதா? எங்க ஆந்திராவில், கர்நாடகாவில், அதே போல வந்து தெலுங்கானாவில் எல்லா அமைச்சர் வீட்டுக்கும் எல்லா சட்டமன்ற உறுப்பினர் வீட்டுக்கும் ரைடு போய் கொண்டிருக்கிறதா? எவன் தப்பு செஞ்சானோ, எவன் ஊழல் பண்ணானோ, எவன் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் பண்ணானோ, எவன் வரி ஏய்ப்பு பண்ணானோ, எவன் வருமானத்தை மறைத்தானோ, எவன் களவாணித்தனம் பண்ணானோ அவன் வீட்டு தான் ரைடு போகுது. பின்னணியில் பிஜேபி இருக்கு. ஆனா நீ தப்பு செஞ்சிருக்கல்ல.
கடைசியாக ஒரு தடவை உங்க முகத்தில் சிரிப்பை பார்க்கணும்னு தோணுச்சு.
ரெய்ட்ல மாட்டின எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, நீங்களும் ஒத்துங்க.
இதுல நம்ம அண்ணன் பொன்முடி யாரு? ஹொஸ்ஸி ஹொஸ்ஸி நீ எசிதானமா அப்படின்னு சொல்லி 89 கோடிகளை மறைச்சு வச்சு 5 கல்குவாரிகள் மூலமாக கிட்டத்தட்ட பல நூறு கோடிகளை ஆட்டையை போட்டு வெளிநாடுகளில் வந்து 5 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி அதை 100 கோடியாக மாத்திட்டேன் அப்படின்னு கள்ளக்கணக்கு எழுதி வச்சு களவாணித்தனம் பண்ணி அமலாக்கத்துறை ரெய்டுக்கு உட்பட்டு இப்போ பதுங்கி பொட்டிப்பாம்பா அடங்கி இருக்கிற அந்த பொன்முடி சொல்றாரு, ஜெகத்ரட்சகன் வந்து மிகப்பெரிய கல்வியாளர், அவர் எவ்வளவு பேரை படிக்க வைக்கிறார் தெரியுமா, அவரெல்லாம் போய் நீங்க வந்து அசிங்கப்படுத்தக்கூடாது என்று அவர் பேசுறாரு. ஜெகத்ரட்சகன் கல்வியாளரா இல்ல களவாணியா? ஜெகத்ரட்சகனுக்கு நீங்க என்ன சப்போர்ட்? பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனேவா? என் வீட்டுல ரைடு வந்த மாதிரி அவர் வீட்லயும் ரைடு வந்துருச்சு அப்படின்னு நீங்க ஒண்ணு சேர்றீங்க, களவாணி பூரா ஒண்ணு சேர்றீங்க. இப்போ இந்த பக்கம் பொன்முடி ஜெகத்ரட்சகனுக்கு ஆதரிக்க, ஜெகத்ரட்சகன் ஒரு பக்கம் பதுங்கி இருக்க, திமுக உடன்பிறப்புகள்லாம் சில்லறையை சிதற விட அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் ஒண்ணு சேர்ந்து இப்போ 5ஆம் நாள் ரெய்டு நடத்தி கொண்டிருக்கிறது.
டேய் உள்ள போடா.
நீங்க சொல்லுங்க, அப்பதான் கேட்பான். பாத்தியா, ஐயாவை சொல்றாரு. ஐயா ஒன்னா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா போலாம்.
5 நாள் ரெய்டு நடத்துற அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வீட்டுல அவ்வளவு சொத்துக்களும் பணமும் இருக்க போய் தான் ரெய்டு நடத்துறாங்க. ஒண்ணுமே இல்லைன்னா ஒரு நாள் திரும்பி இருப்பாங்களே. இப்ப விஜய் வீட்டுக்கு ரெய்டு வந்தாங்க, ஒரு 1.5 நாள் நடத்துனாங்க, ஒண்ணுமே சிக்கலை. ஏன்னா முறையான ஆவணங்களை அவர் வச்சிருக்காரு, வரி கட்டியிருக்காரு, படத்துக்கு 100 கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் முறையான வரி கட்டி பணத்தை வாங்குறாரு. அப்ப எதுவும் சிக்கலை, திரும்பி போயிட்டாங்க. அப்படி தமிழ்நாட்டுல பல பேர் வீட்டுல காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில ஒரு அரசியல் அழுத்தத்துக்காக ரெய்டு நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த ரெய்டுகளை எதுவும் சிக்கல் சொல்லி திரும்பி போயிருக்காங்க. ஆனா இந்த ரெய்டுல கட்டுக்கட்டாக பணம் வந்திருக்கிறத இதுக்கு திமுக கட்சிக்காரன் என்ன பதில் சொல்ல போற? ஏதோ உண்மை நேர்மை ஒழுக்கம் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க. எவனாவது ஒருத்தன் அரசியல்ல வந்துட்டா அவனையெல்லாம் கேள்வி கேட்க திமுக, இந்த நாம் தமிழர் கட்சி குறித்தும் அண்ணன் சீமான் குறித்தும் தொடர்ச்சியாக காணொலிகளை வெளியிடுகிற திமுகவுடைய யூடியூப் அல்லக்கைகள், அண்ணன் தமிழ் கேள்வி செந்தில், இந்த அரண் செய்யி நாம் தமிழர் கட்சி குறித்து முழு நேரமா பேசுவீங்களாடா? இப்ப இந்த ஜெகத்ரட்சகன் வீட்டுல 5 நாளா ரெய்டு போயிட்டு இருக்க, உங்க வாயில என்ன செவ்வாழை பழம் வச்சிருக்கீங்களா இல்ல பலாப்பழம் வச்சிருக்கீங்களா?
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
முட்டு கொடுத்தாது பேசுங்க. ஜெகத்ரட்சகன் வந்து ஒரு கல்வியாளர், ஒரு படிச்சவர், ஒரு பண்பாளர், அவர் ஒரு ரொம்ப நல்லவர், அவர் ரொம்ப வல்லவர், அவர் கம்பி கட்டுறதுல வல்லவர், பெண் எடுக்கிறதுல வல்லவர், ஆளினால் அழகுராஜா அப்படின்னா சொல்லுங்க. அவர் வந்து சாதாரணமா இந்த நம்ம அண்ணாமலை படத்தை வர்ற ரஜினிகாந்த் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வந்தாரு, ஒரே பாட்டில் வளர்ந்தாரு, சூரியவம்சம் சரத்குமார் மாதிரி வளர்ந்து வந்தாரு அப்படின்னா சொல்லுங்க. உழைப்பால் உயர்ந்த உத்தமர் அப்படின்னா பட்டம் கொடுங்க. கொடுக்க முடியாதுல்ல. என்ன திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஒத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்கணும். நீங்க முட்டு கொடுத்தா மூணாவது நாளே அசிங்கப்பட்டுருவ. என்னால் இந்த ரெய்டை பொறுத்தளவுல ஜெகத்ரட்சகன் கைது வரைக்கும் போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏற்கனவே ஜெகத்ரட்சகனுக்கு 89 கோடியே 90 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் அமலாக்கத்துறையை 2020ஆம் ஆண்டு முடக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அவர் வழக்கு நிலுவையில் இருக்கிறது, நீதிமன்றத்தில் வழக்கு போய்கிட்டு இருக்கு. 89 கோடி முடக்கப்பட்ட பிறகு கூட அவர் மீண்டும் வருமானத்தை சரியா காட்டணும், வருமான வரி கட்டணும், சொத்துக்களை மறைக்கக்கூடாது. முதல்ல மூல சொத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதாவது மூல வருமானம். ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறான்னா அந்த நிறுவனத்துக்கான மூல வருமானம், இன்வெஸ்ட்மெண்ட் எங்கிருந்து வந்தது, அதை மறைச்சிருக்காரு. பாலாஜி மருத்துவமனை, ரேலா மருத்துவமனை, சபிதா மருத்துவமனை, Orchid hotel, Accord hotel, J hotels, இதனுடைய சொத்துக்கள் சமீபத்தில் ECRல ஆரம்பிக்கப்பட்ட அந்த கால்டன் சமுத்ரா ஹோட்டல்ல ஒரு நாளைக்கு ரூம் ரெண்டு 1,82,000 ரூபாய். 1,82,000 ரூபாய்க்கு ஒருவன் தங்குற அளவுக்கான மிகப்பெரிய சொகுசு விடுதி. சென்னையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொகுசு விடுதினா நீங்க ஜெகத்ரட்சன் அவருடைய காட்டன் சமுத்ரா தான். அப்படி இருக்கு, பாக்குறதுக்கே அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு புகைப்படமா பார்க்கும்போது. அப்ப அந்த கால்டன் சமுத்ராக்கான இன்வெஸ்ட்மெண்ட் எங்கிருந்து வந்தது? இவ்வளவு டிஸ்டிலரிஸ், இவ்வளவு beer factory, wine factory, brandy factory, whisky factory, அப்புறம் நிலக்கரி சுரங்கம், இலங்கையில சொத்து, பங்களாதேஷ்ல சொத்து, வெளிநாடுகள்ல சொத்து, இவ்வளவு எப்படி வந்துச்சு? ஒரு தனி மனிதன், ஒரு சாதாரண மின்சாரத்துறையில வேலை பார்த்தவன் 300 ரூபா சம்பளத்துல வாழ்க்கையை ஆரம்பித்த ஜெகத்ரட்சகனுக்கு இன்னைக்கு 3 லட்சம் கோடிகளுக்கு மேல சொத்து வந்தது எப்படி? தமிழ்நாட்டுடைய கடன்ல கால்வாசியை அடைக்கிற அளவுக்கான சொத்துக்கள் வந்தது எப்படி? நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை குடும்பத்தின் சொத்துக்களோ அவர்களுடைய பங்களிப்போ இல்லாமல் இவ்வளவு உயர்ந்திருக்க முடியாது. அவர் ஆரம்பத்திலிருந்தே காலேஜ் வச்சிருக்காரு. 1984 கல்லூரி ஆரம்பிச்சிட்டாரு, இன்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பிச்சு கொஞ்சமா வராரு, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. எப்ப வருதுன்னா அது ஆர்.எம். வீரப்பன். ஆர்.எம். வீரப்பன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் உண்டு. அவர் வந்து திருச்செந்தூர் வைரவேலை களவாண்டு வித்தாருன்னு சொல்லி அவர் மேல குற்றச்சாட்டு உண்டு. அவர் எம்ஜிஆருடைய அமைச்சர்கள் இருந்ததுல மிகப்பெரிய ஊழல்வாதியாக கருதப்பட்டவர் ஆர்.எம். வீரப்பன். ஆர்.எம். வீரப்பன் கூட இவர் இருந்து எம்ஜிஆர் கழகம் ஆரம்பிச்சு அந்த சொத்துக்கள்ல இருந்து கொஞ்சம் வாங்கி கொண்டு ஆர்.எம். வீரப்பனுடைய பினாமி போல செயல்பட்டிருக்காரு.
ஜெகத்ரட்சகனை பொறுத்தளவுல ஆரம்பத்திலிருந்தே யாருடைய பினாமியாக இருப்பது, அந்த அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையா இருப்பது. பினாமி அப்படின்னா என்ன? இப்ப ஒருத்தர் இருக்காரு, ஒரு பெரிய கோடீஸ்வரர், அவர் ஒரு 10 கோடியை கொடுப்பாரு. 10 கோடியை கொடுத்து ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அவர் வேற ஒருத்தர் பேர்ல இயங்கிக்கிட்டு இருக்கணும். அந்த லாபத்துல இவருக்கு பங்கு, எல்லாத்தையும் பார்த்துக்கணும். அவர் கேட்கும்போது அவர் பணத்தை கொடுத்துடணும். அப்படி அதுக்கான லாபம் மட்டும் ஏதோ ஒரு வழியில போய்கிட்டு இருக்கும். அப்ப அந்த மாதிரியான பினாமியாக செயல்படுவதில் ஜெகத்ரட்சகன் வல்லவர்னு சொல்றாங்க. பல பேருடைய பினாமியாக ஜெகத்ரட்சகன் தமிழ்நாட்டில் இருக்கலாம். இன்னைக்கு இந்த 30,000 கோடி சொன்னார் இல்லையா, நம்ம இவர் மேல பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்ன அந்த 30,000 கோடி, அந்த 30,000 கோடி கூட ஜெகத்ரட்சகனுடைய இந்த இதுல இன்வெஸ்ட் செய்யப்பட்டிருக்கலாம். சபரீசனுடைய பணம் இங்கே இருக்கலாம், உதயநிதியோட பணம் இருக்கலாம். திமுக இதுவரைக்கும் சேர்த்த சொத்துக்கள் 2G ஊழல், பல ஊழல் பண்ணிருக்காங்கல்ல. இவனுக்கு பண்ணாத ஊழல் என்ன? ஐம்பெரும் ஆற்றல்கள் ஊழல் பண்ண ஒரே கட்சி திமுக தான். அந்த பணங்கள் இதுல இன்வெஸ்ட் செய்யப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அதனால தான் இவ்வளவு பெரிய ரைடு. எனக்கு தெரிஞ்சு செந்தில் பாலாஜியுடைய வீட்டுக்கு பிறகு ஜெகத்ரட்சகன் வீட்டில தான் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் ஒன்னு சேர்ந்து ரெய்டு பண்ணுது. பொன்முடி வீட்டுல கூட அமலாக்கத்துறை மட்டும் ரெய்டுக்கு போனாங்க. ஆனா ஜெகத்ரட்சகன் வீட்டுல அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் போகுது. இந்த பக்கம் செந்தில் பாலாஜி வீட்டுல ரெய்டு போன பொழுது செந்தில் பாலாஜி அந்த வருமான வரித்துறை அமலாக்கத்துறை அதிகாரி வருமான வரித்துறை அடிக்க போனதன் அடிப்படையில் தான் அந்த சர்ச்சை பெரிதாக வெடித்து அவர் கைது வரைக்கும் போயிட்டாரு. ஆனா அவர் வலுவா மாட்டினாரு. சட்டவிரோத பண பரிமாற்றம், வேலை வாங்கி தருவதாக ஊழல், வேலை வாங்கி தருவதாக பணம் ஏமாற்றியது, பல்வேறு காரணங்களால் அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆனா இவர் மீது வந்து வேலை வாங்கி தர்றது அந்த மாதிரி குற்றச்சாட்டு கிடையாது. ஆனால் வரி ஏய்ப்பு நடந்திருக்கிறது, சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருக்கிறது, சொத்துக்களை மறைத்திருக்கிறார், இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகள் இவர் மீது இருக்கிறது. நிச்சயமாக வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் இவர் மீது வழக்கு தொடர்ந்து கைது செய்யப்படுவது உறுதி அப்படிங்கிற தகவல் வருது. கைது செய்யப்படணும். ஏன்னா யார் தவறு செய்தாலும் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கும், வருமான வரித்துறை நடவடிக்கை எடுக்கும், இந்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு ஒண்ணு வந்தாதாங்க குறைந்தபட்ச நம்பிக்கை இந்த நீதிமன்றத்தின் மீது, இந்த சட்டத்தின் மீது, இந்திய நாட்டின் மீது, இந்தியாவுடைய இந்த அரசியலமைப்பின் மீது ஒரு குறைந்தபட்ச நம்பிக்கை மக்களுக்கு பிறக்கும். என்ன வேணாலும் செய்யலாம், என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம், பணத்தை கொடுத்து சரி கட்டிடலாம் அப்படிங்கிற நிலைமை இருந்தா மக்களுக்கு நம்பிக்கை போயிடும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுடைய லாகா இல்லாத அமைச்சர் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் மருத்துவமனைக்கு இன்னைக்கு அழைச்சிட்டு வரப்பட்டிருக்காரு. இது நார்மல் செக்கப்பா இல்ல அவருக்கு உடல்நிலை சரியில்லையா அப்படிங்கிற விவரங்கள் தெரியல. ஆனா ஸ்ட்ரெச்சர்ல வச்சு அவரை கொண்டு வராங்க. உண்மையிலே மனசு எனக்கு ரொம்ப உடைஞ்சிருச்சு. ஏன்னா எப்படி இருந்த மனுஷன் ஒரு நாளைக்கு 3 தடவை ஷேவிங் பண்ணி 3 வேட்டி 3 சட்டை போட்டு அப்படியே கஞ்சி கலையாம சட்டை போடுவார். யாராவது பக்கத்தில் அந்த சட்டை உரசிட்டா கூட சக்குன்னு சட்டையை மாத்திடுவார். அப்படியே பவுடர் போட்டு அந்த பவுடர் கலையாம திரிஞ்ச மனுஷனை கொஞ்சம் தாடியும் அதே புழு சட்டை மாற மாதிரி ஆயிட்டாப்புல, ஒரே புழு சட்டையை போட்டு திரிறாப்புல. புழு சட்டை அந்த கருப்பு கலர் பேண்ட்டோட பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவருக்காக இந்த பாட்டை நான் டெடிகேட் பண்றேன். சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சி முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருச்சு எங்க முறையிடலாம்.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
செந்தில் பாலாஜி ஸ்டான்லி மருத்துவமனைக்கு போயிருக்கார். மிக அருமையான மருத்துவமனை. ஏன்னா ஏற்கனவே வந்து ஃபுட்பாலில் வந்து காலில் சுளுக்குன்னு போன ஒரு பொண்ணை வந்து அப்படியே காலை வெட்டி அப்புறம் அந்த பொண்ணை வந்து இறந்து போச்சு. அப்புறம் ஒரு ஏட்டையோட பொண்ணுக்கு வந்து ஏதோ பிரச்சனைன்னு போயிருக்காங்க. அதுக்கு தவறான ஊசியை போட்டு 2 கிட்னி ஃபெயிலியர் ஆகி கால் கருகி போச்சு. அப்புறம் ஒரு பையனுக்கு வந்து ஏதோ இன்ஃபெக்ஷன் போயிருக்காங்க. அதில் கையில் ஊசியை போட்டு தவறான ஊசியை போட்டு விட்டு டாக்டர் இல்லாமல் நர்ஸ் போட்டிருக்காங்க. கை அழுகி அப்புறம் அந்த பையன் இறந்து போயிட்டான். கடைசியில் போட்ட அந்த பையன் மனநலம் பாதிக்கப்பட்ட பையன் சொல்லி அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொன்னாப்புல. அப்படியெல்லாம் அண்ணனுக்கு நடைபெறக்கூடாது. இதெல்லாம் வந்து மெடிக்கல் எரர் தான். ஏதோ தவறா ஒரு ஒரு ஏட்டையா பொண்ணுக்கும் ஒரு ஃபுட்பால் விளையாடக்கூடிய ஒரு பிரியாவுக்கும் அப்புறம் வந்து ஒரு சின்ன பையனுக்கும் ஏற்பட்டுச்சு. அது மாதிரி அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு ஏற்பட்டக்கூடாது. அரசு மருத்துவமனையோட மருத்துவர்கள் நிறைய நல்லவங்களும் இருக்காங்க, நிறைய தீவிரமாக கண்காணிகளும் இருக்காங்க. அவங்க தமிழ்நாட்டுடைய லாகா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜியை பத்திரமா கவனிக்கணும். ஏன்னா அவர் தமிழ்நாட்டுடைய சொத்து. ஏன்னா ஒட்டுமொத்தமா அவர் தான் கொள்ளையடிச்சு வச்சிருக்காரு. ஏன்னா அதனால தமிழ்நாட்டோட சொத்து அவர்னு சொல்றேன். ஏன்னா எல்லா சொத்துமே அவர் தான் இருக்கு. திமுகவுடைய சொத்தும் அவர் தான். திமுக வந்து 2.5 ஆண்டுகள் ஆட்சியில என்னென்ன கொள்ளையடிச்சாங்களோ அது அவர்கிட்ட தான் இருக்கு. அதனால அந்த சொத்தை வந்து நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. அவர் வாயை திறந்து பேசினாதான் எவன் எவன் உண்மையான களவாணி, எவன் எவன் சொத்து எங்கெங்க இருக்கு, திமுக தலைமையுடைய சொத்து எங்க இருக்கு, இவர் கொடுத்தது அவர்கிட்ட எங்க இருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். அவருடைய ஒப்புதல் வாக்குமூலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படின்னு ஒரு 4-5 மாசம் ஜெயிலில் இருக்கும்போது அவரே மாறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்ரூவரா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவரை பத்திரமா பாதுகாத்து பழையபடி ஆக்டிவா கொண்டு வரணும். ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் பூரண குணமடைந்து மிக விரைவில் அவர் சிறைக்கு திரும்பணும். சிறையில் போய் அவர் இந்த மருத்துவமனை பிளாக்ல நல்லபடியா இருக்கணும். ஒருவேளை மருத்துவமனை பிளாக்ல வந்து இப்போ நவம்பர் அக்டோபர் மாதம் ஆரம்பிச்சிச்சு, கொசுக்கடி அதிகமாக இருக்கும். ஏன்னா ஜெயிலில் நமக்கு தெரியும் கொசுக்கடி. இதை வேற சொல்றாங்க. உன்னா புழல் ஜெயில இருந்தேன், புழல் ஜெயில இருந்தேன்னு saattai duraimurugan சொல்றாப்புல. வீடியோ ஒவ்வொரு வீடியோலையும் சொல்றாப்புலங்க, ஜெயில இருந்தேன் ஜெயில இருந்தேன் ஜெயில இருந்தேன்னு. ஏன் ஜெயில இருந்தாரு இப்படியே சொல்லுவாரு? ஏன்னா 54 நாட்கள் பாளையங்கோட்டை ஜெயிலில் இருந்த கருணாநிதி பாளையம் கோட்டை சிறையினிலே பாம்புகள் பல்லிகள் நடுவினிலே அஞ்சாமல் இருந்தார் யாரு, அவர்தான் கலைஞர் பாரு அப்படின்னு பாட்டு போட்டாங்க. ஏன்னா 54 நாள் இருந்ததுக்கே பாட்டு போட்டாங்கன்னா, நான் 230 நாள் இருந்திருக்கேன் புழல் ஜெயிலில், 57 நாள் பாளையங்கோட்டில் இருந்திருக்கேன், 58 நாள் திருச்சியில் இருந்திருக்கேன். நான் பாட்டு போடலை. என் பட்ட கஷ்டங்களை நான் அங்கே பார்த்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடாதா? அது ஜெயிலை பற்றி பேசுறாரு, ஜெயிலை பற்றி பேசுறாருன்னு 54 நாள் இருந்தவனுக்கு பாட்டு. ஆனால் 9 வருஷம் இருந்த வ.உ. சிதம்பரனாருக்கு பாட்டு இல்லை, 9 வருஷம் இருந்த முத்துராமலிங்க தேவருக்கு பாட்டு இல்லை, 9 வருஷம் இருந்த காமராஜருக்கு பாட்டு இல்லை, 14 வருஷம் இருந்த நேருவுக்கும் பாட்டு இல்லை. ஆனா 54 நாள் இருந்து ஒரு பாட்டு, முத்துராமலிங்க தேவருக்கும் பாட்டு போடலையே. மத்திய பிரதேச சிறையினிலே தேவரையா இருந்தாரே அப்படின்னு பாட்டு கிடையாது. கோயமுத்தூர் ஜெயிலிலே வஉசி இருந்தாரேன்னு பாட்டு கிடையாது. ஆனா இவங்களுக்கு மட்டும் பாட்டு. ஏன்னா வரலாறு மயிர இவங்க மட்டும்தான் எழுதி வச்சிருக்கானுங்க, நமக்கு வரலாறு இல்லை. அதனாலதான் பட்ட கஷ்டங்களை பட்ட வேதனைகளை பார்த்த விஷயங்களை சொல்லணும். இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, ஜெயிலுக்கே போலம்பாங்க. அவர் 2 நாள் 3 நாள் ஜெயில இருந்தாருங்க. ஜெயில அவ்வளவு வலிய வேதனையை இவங்க கொடுத்துட்டு நம்ம கெஞ்சி வந்தாரு, குஞ்சு வந்தாரு, போடா.
இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஜெகத்ரட்சகனுடைய இந்த ரைட்ல அமலாக்கத்துறையும் வருமானத்துறையும் மிக தெளிவா இருக்காங்க. வருமானத்துறை வந்தாங்கன்னா அது ரெய்டு, அது சாதாரணம். ஆனா அமலாக்கத்துறை வந்து எங்க ஆவணம் இருக்கிறது, எங்க பணம் இருக்கிறது, என்னென்ன இருக்கிறது என்பது முழு தகவல்களோடு ஃபுல் டேட்டாவோட வந்திருக்காங்க. ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டை கொண்டு வராங்க, ஃபாரன்சிக்ல இருந்த அதிகாரிகளை கொண்டு வராங்க, பூட்டு பூட்டி தான் பூட்டை உடைக்கிறாங்க, ஸ்விம்மிங் பூலை உடைக்கிறாங்க, பிணவரை வரைக்கும் போய் தோன்றாங்க என்றால் முழுமையான ஸ்கெட்ச் போட்டு இறங்கியிருக்காங்க. இதுல ஜெகத்ரட்சகன் தப்பிச்சு வெளியே வருவது என்பது குதிரை கொம்பு. தண்ணிக்கு கிடந்து தலையை குடிச்சாலும் தலைக்கு கிடந்து தண்ணியை குடிச்சாலும் ஜெகத்ரட்சகன் இந்த ரைட்ல தப்பிக்க போறது கிடையாது. எப்படி செந்தில் பாலாஜியுடைய அந்த 29 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கைக்கு அமலாக்கத்துறையினுடைய ரெய்டு முற்றுப்புள்ளி வைத்ததோ, அப்படி ஜெகத்ரட்சகனுடைய இந்த 30 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகுது. ஜெகத்ரட்சகன் தான் கல்வியாளரு, கல்வி தந்தையெல்லாம் சொல்லாதீங்கப்பா, களவாணின்னு சொல்லுங்க. மரியாதையை அழைக்கணும்னா களவாணியார், களவாணியார் ஜெகத்ரட்சகன் மேல மரியாதையா இருக்கும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.